Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் மாதத்துல இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து Praise the Lord, நாம் எல்லாருக்குமே சந்தோஷத்தோடு நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் கொண்டாடுவதற்காக. இந்த வருஷம் இந்த கிறிஸ்துமஸ் நாளிலும் கூட பெரியபாளையம் டிரினிட்டி பூரண சுவிசேஷ சபையின் சார்பாக Praise the Lord, என்னுடைய வாழ்த்துக்களையும் ஒரு கிறிஸ்துமஸ் கேரல் சாங்கையும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிறோம். கண்டு மகிழுங்கள். Praise the Lord. தேவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். நமக்காக இயேசு, உங்களுக்காக இயேசு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஆகையால் நமக்காக பிறந்து, நமக்காக வளர்ந்து, நமக்காக மரித்து, நமக்காக பரலோகம் சென்றிருக்கிற இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவர் சந்திக்க ஆயத்தமாகுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல இந்த பண்டிகை கொண்டாடுகிற உங்களுக்கு Praise the Lord, எங்களுடைய சபையின் சார்பாக, என்னுடைய சார்பாக ஹாப்பி கிறிஸ்துமஸ், மேரி கிறிஸ்துமஸ் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. God bless.
ஏலேலோ ஏலேலேலோ, நம் நேசர் இயேசு வரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலோ, இன்று கர்த்தர் இயேசு வரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலோ, நம் நேசர் இயேசு வரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலோ, இன்று கர்த்தர் இயேசு வரப்போகிறார். நம் படகை ஓட்ட வரப்போகிறார். வந்து சகலத்தையும் தரப்போகிறார். நம் படகை ஓட்ட வரப்போகிறார். வந்து சகலத்தையும் தரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலோ, நம் நேசர் இயேசு வரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலோ, இன்று கர்த்தர் இயேசு வரப்போகிறார்.
வலையில் பெரிய மீன்களை பிடிக்க போகிறார். வலையில் பெரிய மீன்களை பிடிக்க போகிறார். வலை கிழிய படகில் அதை நிரப்ப போகிறார். வலை கிழிய படகில் அதை நிரப்ப போகிறார். அன்பு பாசம் இரக்கம் அதற்கு காட்ட போகிறார். அன்பு பாசம் இரக்கம் அதற்கு காட்ட போகிறார். அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை சொல்ல போகிறார். அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை சொல்ல போகிறார். ஏலேலோ ஏலேலேலோ, நம் நேசரேசு வரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலோ, இன்று கர்த்தரேசு வரப்போகிறார். கதையை கேட்ட அனைத்து மீன்கள் விழித்தெழுந்தன. கதையை கேட்ட அனைத்து மீன்கள் விழித்தெழுந்தன. கண்ணீரோடு அவரை நோக்கி கதறி அழுதன. கண்ணீரோடு அவரை நோக்கி கதறி அழுதன. பாவ வாழ்க்கை வேண்டாமென அறிக்கை செய்தன. இந்த பாவ வாழ்க்கை வேண்டாமென அறிக்கை செய்தன. செய்த பாவம் உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்டன. செய்த பாவம் உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்டன. ஏலேலோ ஏலேலேலோ, நம் நேசரேசு வரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலோ, இன்று கர்த்தரேசு வரப்போகிறார். அந்த இயேசு என்னோடு பேச வேண்டுமே. அந்த இயேசு என்னோடு பேச வேண்டுமே. அவருக்கு நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். அவருக்கு நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். வசனம் என்ற வார்த்தையை மன கண்கள் திறந்தாரே. திருவசனம் என்ற வார்த்தை மன கண்கள் திறந்தாரே.
மனதுருகி என்னையும் அவர் ஏற்றுக்கொண்டாரே. மனதுருகி என்னையும் அவர் ஏற்றுக்கொண்டாரே. ஏலேலோ லேலேலேலேலோ, நம் நேசர் இயேசு வரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலேலோ, இன்று கர்த்தர் இயேசு வரப்போகிறார். நம் படகை ஓட்ட வரப்போகிறார். வந்து சகலத்தையும் தரப்போகிறார். நம் படகை ஓட்ட வரப்போகிறார். வந்து சகலத்தையும் தரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலேலோ, நம் நேசர் இயேசு வரப்போகிறார். ஏலேலோ ஏலேலேலேலோ, இன்று கர்த்தர் இயேசு வரப்போகிறார்.